தவெக தற்குறிகள் இந்த வீடியோவை தயவு செய்து பார்த்து விடாதீர்கள். ஏன்னா அடின்னா அடி, நாயடி பேடி அடிக்கப்படுற இன்னைக்கு. உங்க வீட்டு அடி எங்க வீட்டு அடி இல்ல, அடிக்கிற அடியில இன்னைக்கு சொல்லுவாரு சகல என் அடியை நீ பார்த்தது இல்லையே அப்படிங்கிற மாதிரிதான் இன்னைக்கு இருக்கிற அடி. ஏன்னா தற்குறித்தனமாக உளறி இருக்கிறார் திருவாளர் விஜய் அவர்கள். எங்க ஈரோட்டுல அத்தனையும் டேட்டாவோட எடுத்து வச்சுட்டு உட்கார்ந்திருக்கேன். சார், ப்ரோ, நண்பா, உங்களை மாதிரி அப்படியே யாரோ எழுதி கொடுக்கறத வாசிக்கிறது இல்ல. நீங்க பேசி முடிச்ச உடனே உட்கார்ந்து அவ்வளோத்தையும் டேட்டாவை எடுத்துட்டு உட்கார்ந்துருக்கிறான் செந்தில். இன்னைக்கு வைக்கிறான் உங்களுக்கு சுழுக்கட்டுக்கிற எடுல. ஏற்கனவே நீங்க எல்லா ஊர்லயும் பேசுனதுக்கும் ஆதாரப்பூர்வங்களாக மறுப்பை தொடர்ந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு ஈரோட்ல நீங்க உளர்னது உச்சகட்ட உளறல், அதுக்கும் ஆதாரப்பூர்வமா டேட்டாவோட இன்னைக்கு இருக்குது கச்சேரி. என்ஜாய் பண்ணுங்க, வீடியோக்குள்ள போலாம். அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ் கேள்வி. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், செந்தில் வேல்வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள். திராவிடம் 2.0 ஏன் எதற்கு நூல் வேண்டுபவர்கள் கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொண்டு பெற்றுக் கொள்ளுங்கள் சொல்லிக்கிட்டு ஐயா நிறைய பேசியிருக்கிறாரு. நம்ம ஒண்ணு ஒண்ணா வருவோம். முதல்ல அந்த ஸ்கூல் டிராப் அவுட்டுக்கு வருவோம். என்னன்னா, சமீபத்துல கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு தமிழ்நாடு முதலமைச்சர் மிகச்சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை நடத்தினார். இவன் எல்லாருக்கும் வைத்தறிச்சல். அங்க ரத்தமும் சதையுமாக கொண்டு போய் நம்ம பிள்ளைகள் நிற்கிறார்கள். அவங்க சொல்றாங்க, இந்த கல்வி, இந்த அரசு எங்களுக்கு என்னவெல்லாம் செய்திருக்கிறது கல்வியில அப்படின்னு சொல்லும் போது விஜயால தாங்க முடியல. என்னடா இவங்க சாதனை சாதனைன்னு திருப்பி திருப்பி சொல்றாங்க, எதையாவது சொல்லணுமேட்டு இந்த ஸ்கிரிப்ட் இவர் வந்து தருமி, மண்டபத்துல எவனோ எழுதி கொடுக்கறத கொண்டு வந்து வாசிக்கிறவர். சரியா? மண்டபத்துல எழுதி கொடுக்கறத வந்து நீங்க வந்து இங்க வாசிச்சா பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம். நாங்கள் நக்கீரரின் வாரிசுகள். அதனால என்ன செய்வோம்? நீரே முக்கன் முதல்வனாயினும் ஆகுக நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொல்லிட்டோம். இப்ப அதனால நாங்க டேட்டாவோட எடுப்போம். இப்ப நீங்க அப்படி மண்டபத்துல எழுதி கொடுத்ததை கொண்டு வந்து வாசிச்சீங்க. என்ன சொன்னீங்க? கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று சொல்கிறார்கள். யாரு? திருவாளர் விஜய், தலைமை தற்குறி. சார் என்ன சார் இப்படிலாம் சொல்றீங்க? வேற என்ன சொல்றது? அப்படிதானே பேச முடியுது. திருவாளர் விஜய் ஈரோட்ல ஸ்கூல் டிராப் அவுட் அதிகமாயிடுச்சு. ரைட். யார பக்கத்துல வச்சுட்டு? செங்கோட்டையனை. இப்ப செங்கோட்டையன் வேற சேர்ந்திருக்கிறாரு. இப்போ மோசமா வகத்துறையா மாட்டி இருக்கிறாங்க. 18/2/2020 ஸ்கூல் டிராப் அவுட்டை பத்தி நான் டேட்டா தர்றேன். திருவாளர் விஜய் அவர்களே வாங்கிக்கோங்க. 18/2/2020 எல்லா ஆங்கில நாளேடுகள், எல்லா நாளேடுகளிலும் பதிவாகிற செய்தி இது. நான் சொல்றது டைம்ஸ் ஆஃப் இந்தியால ஆரம்பிச்சு, நியூஸ் மினிட்ல ஆரம்பிச்சு, இந்தியன் எக்ஸ்பிரஸ், ஹிந்து எல்லாத்தையும் பதிவாகின செய்தி நான் இப்ப உங்களுக்கு வாசிக்கிறேன். நாடாளுமன்றத்துல HRD minister, human resource and development minister Ramesh Pokhriyal பேசுறார் பார்லிமெண்ட்ல. ஒரு கேள்விக்கு பதிலளித்து பேசுகிறார். அப்போ அவர் சொல்றாரு, நான் செய்தி அப்படியே வாசிக்கிறேன். Recently Union HRD Minister Ramesh Pokhriyal told Parliament that Tamil Nadu had recorded a 100% rise in school dropout rates. உடனே இப்ப கொஞ்சம் தற்குறி குஷியாகும், இதைத்தானா எங்க தலைவர்னு சொன்னாரு, ஸ்கூல் டிராப் அவுட் அதிகமாயிடுச்சுன்னு. ஏ தற்குறி முண்டமே, நான் சொல்றது 2020ல அவர் பேசுனது, எந்த வருஷத்தை பத்தி பேசினாருன்னு சொல்ல போறேன். அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் ஸ்கூல் டிராப் அவுட் 100 விழுக்காடு அதிகமாகி இருக்கிறது என்று நாடாளுமன்றத்துல HRD minister பதில் சொல்றாரு கேள்விக்கு. தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்த மாநிலம் என்று சொல்கிறார்கள். அந்த வளர்ச்சி அடைந்த மாநிலத்தில் பள்ளி இடைநிற்றல் 100 விழுக்காடு உயர்ந்திருக்கிறது. எவ்வளவுல இருந்து எவ்வளவுன்னு சொல்றாரு. 2015 2016 கல்வியாண்டில் 2011 இருந்தே, எப்பத்துல இருந்துங்க, 2011 இருந்தே இன்னைக்கு உங்களுடைய தலைமை தற்குறி விஜய் அவர்கள் வானலாவ புகழ்ந்தார் அல்லவா மேடம் ஜெயலலிதா, அவங்கதான் ஆட்சி. அவங்களுடைய ஆட்சி காலத்துல நான் 10 வருஷம் டேட்டா எடுத்து உங்ககிட்ட இப்ப சொல்றேன். அதுக்கு முன்னாடி வேணாலும் நான் சொல்றேன், பட் உங்களுக்கு டைம் இருக்காது. 10 வருஷம் டேட்டா நான் சொல்றேன். 2015 2016 ரைட்டா, 8 விழுக்காடாக இருந்த ஸ்கூல் டிராப் அவுட் 2017 எங்க போயிடுச்சு தெரியுமா? அது அப்படியே 2017 2018 கல்வி ஆண்டுல 16.2 விழுக்காடு, 8 விழுக்காட்டிலிருந்து 16 விழுக்காடு, அப்படியே 100% அதிகமாகி விட்டதுன்னு நீங்க இன்னைக்கு மறைமுக கூட்டணி வைத்திருக்கக்கூடிய பாஜகவினுடைய அமைச்சர் சொல்றாரு. ரைட்டா? உடனே இன்னைக்கு நீங்க பக்கத்துல வச்சிருக்கீங்கல்ல செங்கோட்டையன், KA Sengottaiyan, இவர் தான் அப்ப மாநிலத்துல கல்வி அமைச்சர். KA Sengottaiyan உடனே இதுக்கு பதில் சொல்றாரு. சட்டமன்றத்திலே பதிவாயிருக்குது. அவர் என்ன சொல்றாரு? KA Sengottaiyan told the assembly that the data released by the central government was incorrect. ஒன்றிய அரசு சொன்ன டேட்டா தப்பு, அது சரியில்லை. And differ from the state government data. அவங்களோட எங்க டேட்டாவும் அவங்க டேட்டாவுக்கு முரண் இருக்கு. அப்படியெல்லாம் ஒன்னும் ஸ்கூல் டிராப் அவுட் அதிகமாகவில்லை என்று சொன்னவர் இன்னைக்கு நீங்க பக்கத்துல வச்சிருக்கிற செங்கோட்டையன். ஒன்றிய அரசு அதிகாரப்பூர்வமாக கொடுக்கிற டேட்டாவை தப்புன்னு சொல்லி அவர் என்ன செஞ்சாரு? ஒரு வாதம் வச்சார். இப்ப நீங்க எந்த டேட்டா எடுத்துக்க போறீங்க? ஒன்றிய அரசு டேட்டாவையா, செங்கோட்டையன் தப்புன்னு சொன்ன டேட்டாவையா? ஒன்றிய அரசு நீங்க பக்கத்துல வச்சிருக்கிற செங்கோட்டையன், நீங்க பக்கத்துல இன்னைக்கு சேர்த்து வச்சிருக்கிற உங்க கட்சியில சேர்த்து வச்சிருக்கிற செங்கோட்டையன் கல்வி அமைச்சராக இருந்த பொழுது 16.2 விழுக்காடாக ஸ்கூல் டிராப் அவுட் இருந்துச்சுன்னு ஒன்றிய அரசு நாடாளுமன்றத்துல அதிகாரப்பூர்வமாக தாக்கல் பண்ணிருக்கு. அதன் பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது. சரியா? நீங்க 2015 2016 2016 2017 8%ங்கிறது 2016 2017 10% ஆகி 2017 2018ல டபுள் ஆயிடுச்சு, 16% ஆயிடுச்சு. Right, okay. அதுக்கப்புறம் 2021 இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு, சரியா, 2021 இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு இதே மாதிரி நாடாளுமன்றத்துல கேள்வி கேட்கப்படுகிறது. நான் அதை அப்படியே உங்களுக்கு சொல்றேன். ராஜ்யசபாவில் கேட்கப்பட்ட கேள்வி, annexure preferred to in reply to part A to part C of Rajya Sabha unstarred question number 354 answered on 23/7/2025, 23/7/2025, 23/7/2025, asked by Honorable MP Sri Sanjay Singh. மாநிலங்களவையில மாநிலங்களவை உறுப்பினர் சஞ்சய் சிங் கேள்வி கேட்கிறார். அதற்கு அமைச்சர் பதில் சொல்கிறார். அந்த பதில் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. ஸ்கூல் டிராப் அவுட் இந்தியா முழுவதுக்கும் லிஸ்ட் இருக்கு, இந்தியா முழுவதுக்கும். அதுல தமிழ்நாட்டு லிஸ்ட்டை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன், சரியா? 2019 2020 நீங்க எங்க வச்சிருந்தீங்க? 16 விழுக்காட்டுல வச்சிருந்தீங்க, சரியா? பிரைமரி, அப்பர் பிரைமரி, செகண்டரி அப்படின்னு 3 லெவலா பிரிக்கிறாங்க. இதுல நாம எங்க வந்தீங்க? பிரைமரி, அப்பர் பிரைமரியில எல்லாம் 1 விழுக்காடு, 1.12, 0.38, 0.59 இருந்துச்சு தமிழ்நாடு. ஐயா கே எஸ் செங்கோட்டையன் இருக்கும்போது எவ்வளவு இருந்துச்சு? 16 விழுக்காடு இருந்துச்சு. அத கொஞ்சம் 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 கொஞ்சமா குறைச்சி 2021 இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு குறைத்து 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 கடைசியா 2023 2024 லாஸ்ட் இயர் டேட்டா பிரைமரி 0, இடைநிற்றலே கிடையாது. அப்பர் பிரைமரி 0, இடைநிற்றலே கிடையாது. நீங்க 16 விழுக்காட்டுல வச்சிருந்தீங்கல்ல, 16 விழுக்காடு, எவ்வளவு? 16 விழுக்காடு. நீங்க அஇஅதிமுக உங்க செங்கோட்டையன் கல்வி அமைச்சரா இருந்த போது அந்த இடைநிற்றல் 16 விழுக்காடு. அது இன்னைக்கு 7.7 விழுக்காடாக குறைக்கப்பட்டிருக்கிறது. செங்கோட்டையன் 16 விழுக்காட்டில் விட்டு சென்ற ஸ்கூல் டிராப் அவுட்டு இப்போ 7.7 எதுல? செகண்டரியில. அதுலயும் அப்பர் பிரைமரி பிரைமரியில கிடையாது, செகண்டரி. 4 வருஷத்துல இவ்வளவு பெரிய சாதனையை இந்த அரசு செஞ்சிருக்கு. இதுக்கு 4 வருஷம் போராட வேண்டியிருந்துச்சு. இந்த 4 வருஷம் போராட்டம் எப்படி? பாஜக நிதி தராது. பாஜகவை நீ கண்டிக்க மாட்ட. பாஜக நீ கண்டிப்பியா? ஏன் தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கல நீ கேட்பியா? நீ கேட்க மாட்ட. அப்ப பாஜகவை நீங்க யாரும் கண்டிக்க மாட்டீங்க. பாஜகவை எந்த கேள்வியும் கேட்க மாட்டீங்க. பாஜக நிதி தராது. இவ்வளவுக்கு நீ சினிமால நடிச்சு இளைஞர்களை கெடுத்து சீரழிச்சு சின்னாபின்னப்படுத்துவீங்க. இதையெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டுடைய ஸ்கூல் டிராப் அவுட்டை கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் குறைத்திருக்கிறது. இதுக்கு ஒரு ஸ்கீம் வச்சிருந்தாங்க, உயர்வுக்கு படி அப்படின்னு ஒரு திட்டம். தமிழ்நாடு கல்வி அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி, அவருடைய வழிகாட்டுதலின்படி ஒரு ஸ்கீமை கொண்டு வராரு, உயர்வுக்கு படி.
இந்த மாதிரி ஸ்கூல் டிராப் அவுட் ஆன பிள்ளைங்களை அந்த மாவட்ட ஆட்சியர் கணக்கெடுத்து அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், மாவட்ட ஆட்சியர்லாம் வீடு தேடி வீடு வீடா போகணும். போய் நீ ஏன் ஸ்கூலுக்கு வரலன்னு கேட்டு அவனுக்கு என்ன பிரச்சனைங்கிறத சரி செஞ்சு அவனை 10th, அவனை வந்து 11த்துக்கு 12த்துக்கு அல்லது கல்லூரிக்கு, 12th முடிச்ச பையனை கல்லூரிக்கு போக முடியலன்னா ITI, polytechnic அல்லது கேட்டரிங் ஏதோ ஒரு ஸ்டடிக்கு அவன் எதை விரும்புறானோ அதுக்கு அனுப்பியே ஆகணும். அப்படி ஒரு திட்டத்தை போட்டு இன்னைக்கு இடைநிற்றலை என்ன கொண்டு வந்திருக்கிறாங்க, குறைச்சி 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 ஒரு இடத்துக்கு தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்குது. ஆனா நீ தற்குறித்தனமா என்ன பேசுற, என்ன பேசுற? தேசிய சராசரி என்ன தெரியுமா இடைநிற்றல்ல? இந்தியாவுல தமிழ்நாடு இன்னைக்கு 7%, தேசிய சராசரி 14%க்கு மேல. ஆனா தமிழ்நாடு 7 விழுக்காட்டுல குறைச்சு கொண்டு வந்திருக்கு. அது இந்த 4 வருஷத்துல. இப்ப நீங்க இந்த ஆட்சி மாத்தணும், ஆட்சி மாத்த, இப்ப நீ அடுத்தது ஆட்சிக்கு வந்துட்டீங்கன்னா நீங்க ஆட்சியை மாத்தி விட்டீங்கன்னா திருப்பி இது ஏறி எங்க போய் நிக்கும்? 15 16ல போய் நிக்கும். இதான் வேலை. திமுக ஆட்சிக்கு வரணும், திட்டங்கள் போட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து நல்லபடியா வைக்கும். ஆட்சி மாறும், திருப்பி அது சீரழியும். இந்த வாட்டி அதுக்கெல்லாம் விட மாட்டோம் ராசா, இந்த வாட்டி அதுக்கெல்லாம் விட மாட்டோம்னா திமுகவுடைய முன்னோர்கள் ஒரு தப்பு பண்ணாங்க. என்ன தப்பு பண்ணாங்கன்னா, நிறைய நலத்திட்டங்கள் செஞ்சாங்க, எல்லா நல்லதையும் செஞ்சாங்க. ஆனால் அவர்களுக்கு எதிராக ஊடகங்களில் கட்டி எழுப்பப்பட்ட அவதூறு கணைகளை அவர்கள் அடித்து நொறுக்குவதற்கு, அட பாப்பா இவன்ட போய் பேசிட்டு நம்ம மக்கள் இருக்காங்க, நம்ம மக்களுக்கு ஸ்கீமை போடுறோம், திட்டத்தை போடுறோம், போவோம் பான்னு போயிட்டாங்க. நீங்க அவதூறுகளை அள்ளி இறைத்து கொண்டே இருந்தீர்கள். ஆனால் இனி ஒரு தலைமுறை உருவாகி வந்துடுச்சு. செந்தில்வேல் மட்டுமல்ல, செந்தில்வேலை போல ஏகப்பட்ட தோழர்கள், தம்பிமார்கள் வந்து நிற்கிறார்கள். அவன் நீங்க சொல்ற கட்டுக்கதையெல்லாம் கேட்டுட்டு இருக்க தயாரா இல்ல. எவிடன்ஸோட வச்சு அட்டிப்போம், உடைப்போம். ரைட்டா? ரைட். ஒண்ணு. இப்ப தமிழ்நாட்டுல அடுத்தது அரசு பள்ளிகள் மூடல் அப்படின்னு ஒண்ணு கிளப்புறாரு. பள்ளிக்கூடங்களை மூடிட்டோம் அப்படின்னு. 10 ஆண்டுகள்ல இந்தியா முழுவதும் 81,441 அரசு பள்ளிகள் மூடப்பட்டுள்ளன. இது எங்க கொடுக்கறது? இதுவும் பார்லிமெண்ட்ல கொடுக்குற டேட்டா. சரியா? கிட்டத்தட்ட 90,000 ஸ்கூல் வைங்க. இந்த 90,000 ஸ்கூல்ல மிக அதிகமான பள்ளிகள் எங்க மூடப்பட்டிருக்கு தெரியுமா? மத்திய பிரதேசத்துல. அடுத்தது உத்தரப்பிரதேசம். மத்திய பிரதேசம் மட்டும் கிட்டத்தட்ட 30,000 பள்ளிகள் மூடப்பட்டிருக்கின்றன. சரியா? மத்திய பிரதேசம் மட்டும். அடுத்தது ரெண்டாவது இடத்துல இருக்கிறது உத்தரப்பிரதேசம். பெரும்பாலும் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் இந்த பள்ளிக்கூடங்களை மூடுறதுல. சரியா? உத்தரப்பிரதேசத்தில் கடந்த 10 ஆண்டுகளில் மட்டும் 25,126 ஸ்கூலை மூடியிருக்காங்க. மத்திய பிரதேசத்துல எக்ஸாக்டா சொல்லணும்னா 29,410 பள்ளிகளை மூடியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டுல தினமலர் ஒரு செய்தியை வெளியிட்டுச்சு. ஏன்னா நான் சொல்ற செய்தியை கூட வேண்டாம், நீங்க தினமலர் செய்தியை எடுத்துக்கங்க. தினமலர் ஒரு செய்தியை வெளியிட்டுச்சு. தினமலர் வெளியிட்ட செய்தியவே நான் உங்களுக்கு சொல்றேன். தமிழ்நாட்டில் குழந்தைகள் பிறப்பு விகிதம் குறைந்ததால் 208 அரசு பள்ளிகள் மூடல், பள்ளி கல்வித்துறை விளக்கம்னு ஒண்ணு. 200 ஸ்கூலு ஒரு மாணவர் சேர்க்கை கூட நடைபெறல அப்படின்னு சொல்லி மூடப்பட்டதாக ஒரு செய்தி தினமலர்ல வருது. இந்த தினமலர் செய்தியை வச்சே நான் பேசுறேன். இந்த தினமலர் செய்தியை வச்சே பேசுறேன். தமிழ்நாட்டில் மாணவர்களுடைய எண்ணிக்கையை விட That means மாணவர்கள் இத்தனை ரேஷியோ இருக்குல்ல, இத்தனை மாணவர்களுக்கு இத்தனை பள்ளி, இத்தனை மாணவர்களுக்கு இத்தனை பள்ளின்னு ஒரு ரேஷியோ இருக்குல்ல, அந்த ரேஷியோ விட இங்க அதிகமாகவே பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றன. 2 பள்ளிக்கூடம் இருக்க வேண்டிய இடத்துல 5 பள்ளிக்கூடம், 6 பள்ளிக்கூடம். அப்ப தனியார் பள்ளிகள் இன்னும் அதிகரிக்கின்ற பொழுது 200 பள்ளிகள் மூடப்பட்டதாக ஒரு செய்தி தினமலர்ல வெளியா இருக்கு. அதுவும் தினமலர் செய்தி என்ன சொல்லுது? பிறப்பு விகிதம் குறைந்ததால். ஆனா 30,000 கூட மூடி இருக்கு மத்திய பிரதேசம். அங்க பிறப்பு விகிதம் குறைஞ்சு போச்சா? உத்தரப்பிரதேசத்துல பிறப்பு விகிதம் குறைஞ்சு போச்சா? 24,000 பள்ளிக்கூடத்தை மூடியிருக்கான். தமிழ்நாட்டுல டிராப் அவுட் குறைஞ்சிருக்கு. தமிழ்நாடு கல்வியில் உயர்ந்திருக்கிறது. அவன் எவனும் பள்ளிக்கூடம் போகாம இல்ல, பள்ளிக்கூடம் போகாம இல்ல. இப்ப எந்த திட்டத்தையும் என்ன யாதுன்னே தெரிஞ்சுக்காம வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு என்ன செய்யணும்? வளரணும். இது அப்ப நான் வந்து தற்கொலைன்னு சொல்லாம வேற என்ன சொல்றது? என்ன சொல்லணும்? அப்புறம் என்ன, அணைக்கட்டு. காளிங்கராயரை பத்தி பேசுனீங்கன்னா மகிழ்ச்சி, அது உள்ளபடியே மகிழ்ச்சி. அணைக்கட்டு நீங்கள் இது போல் கட்டினீர்களா அப்படின்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கோம். அணைக்கட்டு ஏதோ திமுக அணைக்கட்டே கட்டாத மாதிரி ஈரோட்ல போய் குண்டேரி பள்ளம் அணைன்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா? மத்த ஊரை விட்டுருங்க, கலைஞர் கட்டிய 42 அணைகளை நான் சொல்றேன். குண்டேரி பள்ளம் அணைன்னு ஒண்ணு அதே ஈரோடு மாவட்டத்துல இருக்கு. கலைஞர் கட்டியது, முத்தமிழர் டாக்டர் கலைஞர் கட்டியது. நீ போற மாவட்டத்துல கலைஞர் கட்டிய அணைக்கட்டை பத்தியாவது உனக்கு தெரிஞ்சுக்கணுமா வேண்டாமா? மோர்தானா வேலூர் மாவட்டத்துல மோர்தானா அணை, ராஜா தோப்பு அணை, ஆண்டியப்பனூர் ஓடை அணை, குப்பநத்தம் அணை, மிருகண்டா நதி அணை, செண்பகாத்தோப்பு அணை, புத்தன் அணை, மாம்பழத்துறையார் அணை, பொய்கை அணை, நல்லார் அணை, வடக்கு பச்சையார் அணை. இந்த வடக்கு பச்சையார்னா எங்க திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கு, எங்க ஊர் பக்கம் வடக்கு பச்சையார் அணை, கொடுமுடியார் அணை, அடவிநயினார் அணை, சாஸ்தா கோவில் அணை, இருக்கன்குடி அணை, சென்னம்பட்டி அணை, கிருதமால் அணை, நல்லத்தங்கால் ஓடை அணை, நங்காச்சியார் அணை, வரட்டாறு வள்ளி மதுரை அணை, பச்சைமலை அணை, ஆனை விழுந்தான் ஓடை அணை. இப்படி தமிழ்நாட்டுல மட்டும் எங்க மாவட்டத்துல மட்டுமே எனக்கு தெரிஞ்சு கொடுமுடியாறு, பொய்கையாறு, நம்பியாறு, வடக்கு பச்சையாறு, கோதையாறு, ஏகப்பட்ட அணைகள். கலைஞர் கட்டிய அணைகளே ஏகப்பட்டது இதுல. அப்ப அணைகள் கட்டினீர்களா? நான் என்ன சொல்றேன், விஜய் என் கூட வரட்டும், ஒவ்வொரு அணையா நேர்ல கூட்டு போய் காட்டுறேன். கலைஞர் கட்டிய அணை, அங்க கல்வெட்டு இருக்கும், கலைஞர் திறந்து வைத்த கல்வெட்டு இருக்கும். பார்த்துட்டு அணையில விழுந்து, நல்லா குளிச்சு ஸ்நானம் பண்ணி நல்ல புத்தியோட வெளியில வாங்க. வேற எதுவும் சொல்லக்கூடாது, தப்பா சொல்லக்கூடாது. அப்படிலாம் நம்ம ஒருபோதும் அப்படி பேசுறது இல்லை. அப்ப கோவம் வருது இல்ல, நீங்கள் அதை செய்தீர்களா? ஏன் எல்லாத்தையும் செஞ்சிருப்பா, எதுவும் செய்யாம நான் என்ன சொல்றேன், அடுத்தது இன்னொன்னு சொல்றேன், ரொம்ப முக்கியமான திட்டம், காடம்பாறை மின் தேக்கம் திட்டம். காடம்பாறை மின் நிலையம் நீங்க போனீங்கன்னா தெரியும். வால்பாறை போனீங்கன்னா கண்டிப்பா பாருங்க. வால்பாறையில நீரார் அணை மேல, வால்பாறை மேல நீரார் அணை காங்கிரஸ் ஆட்சி காலத்துல கட்டப்பட்டது, பிரமாதமான அணை. ஆனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீரார் அணையினுடைய தண்ணீர்லாம் கேரளாவுக்கு போயிடும் பெருவாரியாக.
அணையுடைய மதகுகள் அந்த பக்கம் இருக்கு, அது கேரளா போயிடும். நீரார் அணை மூலம் தமிழ்நாட்டுக்கு என்ன திட்டத்தை கொண்டு வர்றான்னு கலைஞர் ஒரு திட்டம் போடுறாரு. இந்த பக்கம் கேரளா, இந்த பக்கம் தமிழ்நாடுன்னு வச்சுக்கோங்க. அணைக்கு இந்த பக்கம் மலையை கொடைஞ்சி 20 அடிக்கு 20 அடி அப்படி டி வடிவுல இருக்கும். எப்பா ஸ்கிரீன்ல அந்த போட்டோ காட்டுப்பா. அப்படி இருக்கும் டி வடிவுல 20 அடிக்கு 20 அடி. உள்ள டிராக்டர் போலாம், இப்பவும் டிராக்டர் போகும் பணிகளுக்காக. அணையை கொடைஞ்சி அங்கிருந்து தண்ணீரை இங்க கொண்டு வர்றாரு. அணையை குடைந்து கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டருக்கு ஒரே நேர்கோட்டுல அணை குடையப்பட்டு அங்கிருந்து தண்ணீர் இங்க கொண்டு வரப்பட்டுச்சு. அந்த தண்ணீர் கொண்டு வரப்பட்டது மட்டுமல்ல, தண்ணீர் கொண்டு வரப்பட்டதால என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து நீர் மின்சாரம் அதிலிருந்து எடுக்கிறார்கள்ங்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கலைஞர் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கும்போது இந்த திட்டத்தை தொடங்கிட்டாரு. அண்ணா மறைந்த பிறகு அவர் முதலமைச்சராக வருகிறார். முதலமைச்சராக வந்த பிறகு இந்த திட்டத்தை அவர் வந்து மீண்டும் விரைவுபடுத்தி நிறைவுபடுத்தி நிறைவு செஞ்சு இந்த திட்டம் வந்து பயன்பாட்டுக்கு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம்தான் பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகள் பாசன வசதி பெறுவதே இந்த திட்டத்துலதான். எந்த திட்டம்? இந்த காடம்பாறை நீர்மின் திட்டம். தெரியுமா விஜய்க்கு ஏதாவது? உள்ளபடியே நான் சொல்றேங்க, தயவு செய்து இந்த காடம்பாறை நீர்மின் திட்டம் நீங்க உள்ள போய் பார்க்கலாம், போய் பாருங்க தயவு செய்து. எப்படிப்பட்ட திட்டங்கள்லாம் கலைஞர் போட்டிருக்காரு தெரியுமா? ஏன் அவ்வளவு வெறுப்பு கலைஞர் மீது? ஏன் இவ்வளவு வெறுப்பு திமுக மீது? நான் என்ன சொல்றேன், போய் பாருங்க, கண்ணுக்கு முன்னாடி சான்றுகள் இருக்குதே. அப்ப கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற சான்றுகளையும் நான் நம்ப மாட்டேன் அப்படின்னா என்ன செஞ்சாங்க என்ன செஞ்சாங்க, எப்ப இவ்வளவு செஞ்சிருக்கிறாங்கப்பான்னு சொல்றோம், கேட்க மாட்டேன். நீ பயணிக்கிற பாலத்துல பெருவாரியான பாலம் கலைஞர் கட்டியது மிஸ்டர் விஜய். எவ்வளவு இன்னைக்கு கலைஞருக்கு எதிராக பேசுகின்ற விஜய் அவர்களினுடைய குரலை கேட்டு ஆரவரித்து கைத்தட்டுகிற தம்பிமார்களே, நீங்கள் குடிக்கிற தண்ணீர் நிச்சயமாக சொல்லுகிறேன், பெருவாரியான இளைஞர்கள் நீங்கள் பயன்படுத்துகிற தண்ணீரில் நிச்சயமாக கலைஞர் கட்டிய அணைக்கட்டு ஒன்றாவது இருக்கும். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அன்றாட திட்டங்களில் ஒரு 10 திட்டமாவது கலைஞர் போட்ட திட்டமா இருக்கும். குறைஞ்சபட்சம் நீங்க அரசு போக்குவரத்து கழகத்தில் பயணிப்பீர்கள் அல்லவா? அரசு போக்குவரத்து கழகத்தை உண்டாக்கியவர் கலைஞர். அப்ப நீ தற்கொலைத்தனமா அங்க போய் பேசினா நமக்கு எவ்வளவு கோவம் வருது. இப்ப இதெல்லாத்தையும் விட அடுத்தது அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பத்தி பேசுறாரு. அத்திக்கடவு அவிநாசி திட்டம், அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பத்தி பேசுற இவரு கடைசி வரைக்கும் எய்ம்ஸ் 11 வருஷம் ஆச்சு. நீ ஒன்றிய அரச கேள்வியை கேட்க வேண்டாம், விட்டுருப்பா. கேட்டா உன்னைய குனிய வச்சு அட்டி பீ பீன்னு பிச்சிருவாங்க, வழக்கு போட்டு காலில் விழுங்கன்னு சொல்லி. விட்டுருங்க, நான் அது கூட வேண்டாம் பேசல. நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய திட்டம் தானே எய்ம்ஸ். தமிழ்நாடு மக்கள் தானே, மதுரை மக்கள் தானே எய்ம்ஸால வந்தா அவங்க போய் சிகிச்சை பெறுவாங்க. ஏன் இத்தனை வருஷம் ஆச்சு எய்ம்ஸை கட்டுறதுக்குன்னு ஒரே ஒரு வார்த்தை நீ ஒன்றிய அரசு எடுத்து கேட்டு பார்ப்போம், கேட்க மாட்டீங்க. சரி, ஆனா அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நீங்க திமுக தலையில கட்டுறீங்க. திமுக ஆட்சிக்கு வந்து இத்தனை வருஷம் ஆச்சே ஏன் நிறைவேற்றலைங்கிற மாதிரி கேக்குறீங்க. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் யாரால் அது வந்து சிக்கலில் இருக்கிறது அப்படிங்கிறத ஐயா எடப்பாடி பழனிசாமி, நீங்க ரகசிய உறவு வைத்திருக்கிறீர்கள் அல்லவா, ரகசிய கள்ள உறவு. ஏன்னா அதிமுக எதிர்த்து பேச மாட்டீங்களே நீங்க. அந்த எடப்பாடி பழனிசாமி அதை பத்தி முதல் நாள் அவர் பரப்புரை கிளம்புகின்ற பொழுதே சொன்னாரு. ஐயா எடிட்டர், அந்த அந்த எடப்பாடி பழனிசாமி பேசுனதை போட்டு காட்டியா, நம்ம சொன்னா நம்புறாங்களோ இல்லையோ, போட்டு காட்டு, போடுங்க பாருங்க மிஸ்டர் விஜய் பாருங்க.
நீங்கள் 19 அறிவித்தீர்கள். ஆனால் அறிவித்த திட்டம் நிறைவேறவில்லை. பவானி ஆற்றிலிருந்து நீர்.
ஐயா, இது ஏற்கனவே இந்த திட்டம் வந்து எப்படின்னா இடையில நான் உங்களுக்கு சொன்னா பொருத்தமா இருக்குன்னு தான் உங்களுக்கு மதிச்சு பேசுறேன். இது வந்து மத்திய அரசாங்கத்துக்கு நம்ம அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை அனுப்பணும், நிராகரிச்சுட்டாங்க.
பாத்துட்டீங்களா? அப்ப நான் என்ன சொல்றேன், ஸ்கூல் டிராப் அவுட் நீங்க, அது பொய். அங்க வந்து அவர் பேர் என்ன, சுப்பராயருக்கு மணிமண்டபமே கெட்டவில்லை நீங்க, மணிமண்டபம் கெட்டிருக்கு, கண்ணுல காட்டணும், இந்தா கெட்டிருக்கு பாருங்க. புதுச்சேரியில போய் ரேஷன் கடையே இல்லை நீங்க, அங்க ரேஷன் கடை இருக்குன்னு காரி துப்பி அனுப்பிட்டாங்க. அங்க போய் வந்து மீன்வள பல்கலைக்கழகம் இருக்காங்கிறீங்க, நாகப்பட்டினத்துல மீன்வள பல்கலைக்கழகம் இருக்கு, அது புரியாமலே அங்க போய் உளறிட்டு வந்த. அப்புறம் மீன் என்ன மண் சரிவுக்கு மண் சரிவுன்னு சொல்ல தெரியல, மீன் சரிவு அப்படின்னு நீங்க மீன் சரிவை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதான்னு கேட்டீங்க, எல்லாத்தையும் எடுத்திருக்கிறோம் அப்படின்னு காட்டிட்டாங்க. சரி, இப்ப அடுத்தது நெசவாளர். ஈரோட்ல போய் நெசவாளர்களுக்கு இந்த அரசு என்ன செய்தது? இந்த அரசு வந்த பிறகுதான் நெசவாளர்களுக்கு, இந்த திராவிட மாடல் அரசு அமைந்த பிறகு நெசவாளர்களுக்கு வழங்கப்பட்ட, விசைத்தறி நெசவாளர்களுக்கு வழங்கப்பட்ட இலவச மின்சாரத்தை 700 யூனிட்ல இருந்து 1000 யூனிட்டா அதிகப்படுத்தி கொடுத்துருக்காங்க. கைத்தறி நெசவாளர்களுக்கு 200 யூனிட்டிலிருந்து 300 யூனிட்டா உயர்த்தி கொடுத்திருக்கிறது திராவிட மாடல் அரசு, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அரசு. தெரியுமா? தெரியாது. அப்ப பேசக்கூடாது. நான் என்ன சொல்றேன், இவ்வளவு பேசுறீங்கல்ல, பேப்பர் படிக்கிற பழக்கம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்க போறது இல்ல. நேற்று தினமணி என் கையில இருக்கு, நேற்று பேப்பர், ரைட்டா? நேற்று பேப்பரோடங்கிறத நான் டேட்டோட சொல்லிடுறேன் உங்களுக்கு. 17ஆம் தேதி பேப்பர், 17/12/2025 பேப்பர் என் கையில இருக்கு, ரைட்டா? இதுல தலையங்க கட்டுரை ஒன்றை எழுதியிருக்கிறார். தலையங்க கட்டுரை யார் எழுதியிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா திரு வைகை செல்வன் அவர்கள், முனைவர் வைகை செல்வன், அருமையான மனிதர், அற்புதமான மனிதர், தனிப்பட்ட முறையில் நல்ல பண்பாளர், மேனாள் அமைச்சர், அஇஅதிமுக முன்னாள் அமைச்சர். வீழ்ச்சி பாதையில் ரூபாய் அப்படின்னு ஒரு கட்டுரை தினமணியில. அவர் என்ன எழுதுறாரு, சமீபத்திய நாட்களில் பாஜக பதவியேற்ற பிறகு டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு மிக வேகமாக சரிந்துள்ளது. இதன் காரணமாக நம்முடைய ரூபாய், யாரு இந்திய ரூபாய், மிக மிக பலவீனமான நாணயமாக மாறிவிட்டது. அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒன்று இது. இவை ரூபாயின் பலவீனம் சர்வதேச அளவில் இந்திய பொருளாதாரத்தின் நம்பகத்தன்மையை குறைத்து மதிப்பிட வைக்கிறது. இவை எதனால் ஏற்படுகிறது என்று பொருளாதார நோக்கில் ஆய்வு மேற்கொண்ட போது வர்த்தக பற்றாக்குறை, வெளிநாட்டு முதலீடுகள் வெளியேறுவது, சுமார் 16 பில்லியன் டாலருக்கும் அதிகமான பங்கு முதலீடு வெளியேறி இருக்கிறது. அப்போ மோடி அரசு பதவியேற்றதிலிருந்து இந்திய குடியுரிமை வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெளிநாட்டில் குடியேறக்கூடிய எண்ணிக்கை அதிகமாகுது, இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலீடுகள் வெளியேறுகின்றன, டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு சரிகிறது, இந்திய பொருளாதாரம் அதல பாதாளத்துல போய்கிட்டு இருக்குது. யார் சொல்றா? அதிமுகவை சேர்ந்த, இன்னைக்கு அதிமுக இருக்கிறார் மிக முக்கிய பொறுப்பாளர், மேனாள் அமைச்சர், அவர் சொல்றாரு. அதுக்கு காரணமும் அவர் சொல்றாரு. இதுக்கு என்ன காரணம்?
ஜிஎஸ்டி மற்றும் விலை குறைவு பணவீக்கத்தை உருவாக்குகிறது. இவற்றில் அரசுதான் முழு கவனத்தை செலுத்த வேண்டுமே தவிர வேறு எந்த மாற்றத்தையும் தனி நபர்கள் ஏற்படுத்தி விட முடியாது. உண்மையான ஜிடிபி அதிகரிக்கும் போது பணவீக்கம் குறையும். ஆகவேதான் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 91.01 என்று குறைந்தபட்ச நிலையை தொட்டுள்ளது. டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினுடைய சரிவுக்கு யாரையும் நீங்க குறை சொல்ல முடியாது. ஒன்றிய அரசு, அவர் ஒன்றிய அரசு பாஜக அரசு டைரக்டா போடுறதுல அவருக்கு ஒரு தயக்கம். இப்ப தற்குறி முண்டங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. என்ன சொல்லணும்னா, எப்பா டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பை தீர்மானிக்கிறது அல்லது வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவை கண்ட்ரோல் பண்றதெல்லாம் திமுக இல்ல, அதெல்லாம் ஒன்றிய அரசு. உடனே அதுக்கு வந்துருவான், டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பா ஏன் ஸ்டாலின் அரசேம்மா, டேய் அப்படின்னு விரட்டி விடணும். அப்ப அப்படி பணவீக்கம் கட்டுக்குள் இல்லை. ஏன் கட்டுக்குள் இல்ல? ஜிடிபி மொத்த உள்நாட்டு உற்பத்தி பெரும் சரிவை கண்டிருக்கிறதுங்கிறாரு. ஆனால் இந்தியா, ஒட்டுமொத்த இந்தியாவில் ஜிடிபி சரிவில் இருக்கின்ற பொழுது, ஒட்டுமொத்த இந்தியாவின் பண வீக்கம் இருக்கின்ற பொழுது, ஒட்டுமொத்த இந்தியாவில் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு கடும் வீழ்ச்சியை சந்தித்திருக்கின்ற பொழுது, தமிழ்நாடு மட்டும் பண வீக்கத்தை கட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய மாநிலத்தில் முதல் இடத்தில் இருக்கிறது. சொல்றது செந்தில் வேலல்ல, ஒன்றிய அரசு. இவ்வளவு பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் வெளிநாட்டு நிறுவனங்கள் எல்லாம் இந்தியாவிலிருந்து வெளியேறுகின்றன. $16 பில்லியன் முதலீடு வெளியேறி இருக்கிறது என்று வைகை செல்வம் சுட்டிக்காட்டுகிறார். அப்படிப்பட்ட சூழலில் தமிழ்நாட்டில் மட்டும் நம்பகத்தன்மையும் நிலைத்தன்மையும் இருக்கக்கூடிய காரணத்தினால் முதலீடுகள் தமிழ்நாட்டிற்கு வருகின்றன. வரக்கூடிய காரணத்தினால் தமிழ்நாடு பொருளாதாரத்தில் 16 விழுக்காடு ஜிஎஸ்டிபியோடு முதல் இடத்தில் இருக்கிறது. 16 விழுக்காடு, 16 விழுக்காடு. இந்தியாவிலேயே முதல் மாநிலம் தமிழ்நாடு. அப்ப நான் என்ன கேட்கிறேன், சட்டம் ஒழுங்கு சரியில்லை. இன்னைக்கு விஜய் பேசுறாரு, சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா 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 இருக்கான்னு கத்துறாரு. அங்கிருந்து எல்லாம் கத்துது, இல்ல இல்ல இல்லன்னு. அட அறிவு கெட்ட தற்குறி முண்டங்களா, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியாக இல்லாமல் போயிருந்தால் தமிழ்நாடு பொருளாதாரத்தில் இந்தியாவில் முதன்மை மாநிலமாக எப்படி வந்திருக்கும்? ஒரு இடத்துல பிரச்சனைங்க, கலவரங்க, சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்க. முதல்ல நடக்கிறது என்ன தெரியுமா? எல்லாரும் கடை இழுத்து மூடுவான், ஷட்டர் மூடுவான். நடக்குமா நடக்காதான்? கடையத்தான் மூடுவான். அப்ப வணிகம் தான் பாதிக்கப்படும். அப்போ வணிகம் சிறப்பாக இருக்கிறது என்று சொன்னால் அங்கே சூழலியல் சிறப்பாக இருக்கிறது. அப்ப தமிழ்நாடு பொருளாதாரத்தில் முதல் மாநிலமாக வந்திருக்கிறது என்று சொன்னால் தமிழ்நாட்டில் தொழில் வளம் பெருகி இருக்கிறது, வணிகம் பெருகி இருக்கிறது. தொழிலும் வணிகமும் பெருகி இருக்கிறது என்று சொன்னால் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறது தானே அர்த்தம். அர்த்தம் அர்த்தம். தற்கூரி முண்டமே உன்னை எனக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறது? ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்கன்னு நீங்க கேட்கலாம். அதுக்கு ரீசனை நான் கடைசியா சொல்றேன். இப்ப ஆர்பிஐ நேற்று எக்கனாமிக்ஸ் டைம்ஸ், விஜய்க்கு இதெல்லாம் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
எழுதி கொடுக்கறதே பார்த்து பார்த்து வாசிட்டு இருக்காருன்னு. எக்கனாமிக் டைம்ஸ்ல ரெண்டு கட்டுரை, நேற்று தினமணியில வைகை செல்வன் இந்த கட்டுரை எழுதுறாரு, எக்கனாமிக் டைம்ஸ்ல இன்னொரு கட்டுரை வருது. RBI data show rosy picture of Tamil Nadu. Rosy பிக்சர்னா நம்பிக்கை ஊட்டக்கூடிய அப்படின்னு அர்த்தம். தமிழ்நாடு நம்பிக்கை அளிக்கும் சில புள்ளி விவரங்களை நமக்கு காட்டுகிறது சொல்றது செந்தில் வேலையில எக்கனாமிக் டைம்ஸ். அந்த கட்டுரை அதுல காட்டுங்க தம்பி. அது என்ன போடுறாங்க? டூரிஸ்ட் டொமஸ்டிக்ல உள்நாட்டு சுற்றுலா மில்லியனில் வருவாய் எவ்வளவு தெரியுமா? 307 மில்லியன் 2024. வெளிநாட்டு சுற்றுலா மூலம் வந்தது எவ்வளவு தெரியுமா? 11.61 மில்லியன். தமிழ்நாடு தான் முதலிடத்தில் இருக்கிறது. எக்ஸ்போர்ட்ஸ் ஏற்றுமதி 52.07 பில்லியன் டாலர், மில்லியன் இல்ல பில்லியன் டாலர். எப்போ? 2024 2025. இதுவே நம்பர் ஆஃப் ஃபேக்டரிஸ் 2023 2024 40,121 factories. Number of workers 24,75,675 பேர். மற்ற ஸ்டேட்ல எல்லாம் வெறும் 9 லட்சம் பேர் இருக்கான். 9 லட்சம், 6 லட்சம், 7 லட்சம், 2 லட்சம்லாம் இருக்கான் சின்ன ஸ்டேட்ல. நம்ம எவ்வளவு வச்சிருக்கிறோம்? 24,75,675 நம்பர் ஆஃப் ஒர்க்கர்ஸ். இது வந்து பிரைவேட்ல மட்டும் எடுத்து சொல்றாங்க. அப்போ தமிழ்நாடு பொருளாதாரத்தில் வளர்ச்சியில் இருக்கிறது சொல்றது எக்கனாமிக் டைம்ஸ். 16 விழுக்காட்டுடன் முதலிடத்தில் இருக்கிறது சொல்றது ஒன்றிய அரசு. ஒன்றிய அரசு கொடுக்கிற டேட்டா தான். டிராப் அவுட் தமிழ்நாட்டில் என்ன இருக்கு? குறைந்திருக்கிறது. இந்த டிராப் அவுட்டை குறைக்கிறதுக்கு தான் தமிழ்நாடு அரசு காலை உணவு திட்டம். காலை உணவு திட்டத்தாலதான் இன்னைக்கு சீரோல வந்திருக்கு, சீரோல வந்திருக்கு தமிழ்நாடு. உண்மையிலே கைத்தட்டணும் நீங்க வீட்டுல பாக்குறவங்க. சீரோ, நான் சொல்லல, ஒன்றிய அரசோட டேட்டா. இன்றைக்கு உயர்வுக்கு படிங்கிற ஒரு திட்டத்தை மட்டுமல்ல, 1000 ரூபாய் என்னது புதுமை பெண்கள் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், அரசு பள்ளியில் படித்த மாணவ மாணவிகள் உயர்கல்விக்கு வருகின்ற பொழுது 1000 ரூபாய் எதுக்கு கொடுத்தாங்க? நீங்க எல்லாம் உடனே கிண்டல் பண்ணீங்களே, இதே விஜய் உள்ளிட்டவர்கள் கிண்டல் பண்ணாருன்னு சொன்னோன்னு இன்னைக்கு மாத்திட்டாரு. இல்ல நான் அப்படி சொல்லவே இல்லை, நான் நலத்திட்டங்களுக்கு எதிரானவன் இல்லைன்ட்டார். 1000 ரூபாய் என்ன செய்யும்னு கேட்டீங்கல்ல, அந்த 1000 ரூபாய் தான் இன்றைக்கு பிள்ளைகளுடைய கல்வியில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, மாணவர்களுடைய கல்வியில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனா இது எதுவும் புரியாம அந்த மாணவனும் அந்த மாணவியுமே விஜய்க்கு ஆதரவா நிப்பாங்க. அதான் வைத்தறிச்சல், அதான் தமிழ்நாட்டோட சாபக்கேடு. அவனுக்கு தனக்கு யார் நல்லது செய்யறானே அவனுக்கு தெரியாது, தனக்கு என்ன நன்மை நடக்குன்னே அவனுக்கு தெரியாது. இதுதான் தமிழ்நாடா இருக்கு. எனவே நான் மீண்டும் ஒன்றை சொல்கிறேன், திருவாளர் விஜய் அவர்களே, ஷார்ட்டா 3 விஷயத்தை உங்களுக்கு சொல்லிடுறேன். சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கிறது என்று தமிழ்நாட்டில் சொன்னீர்கள். சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருந்தால் தமிழ்நாடு இந்தியாவில் பொருளாதாரத்தில் முதல் மாநிலமாக இருக்காது. ஒன்று. டிராப் அவுட் பற்றி நீங்கள் சொன்ன புள்ளி உரம் முழுக்க தவறு, புள்ளி உரத்தோடு நான் தந்திருக்கிறேன். 2. மூன்றாவது நான் சொல்லிடுறேன், நான் டிராப் அவுட்டை யாரோட ஒப்பிடுறேன்?
உங்கால் பக்கத்துல இருந்தாருல செங்கோட்டையன், அவரோட ஒப்பிட்டு சொல்றேன். அதிமுக ஆட்சியில டிராப் அவுட் என்னவா இருந்துச்சு அதோட ஒப்பிட்டு சொல்றேன். அந்த டிராப் அவுட்டோட ஒப்பிட்டு தமிழ்நாட்டினுடைய டிராப் அவுட் இப்ப குறைஞ்சிருக்கு. அதை இன்னும் குறைப்பதற்கு, 7 விழுக்காடு என்பதை இன்னும் குறைப்பதற்கு தமிழ்நாடு அரசு எல்லா முயற்சிகளையும் செய்து வருகிறது. சோ இத்தனை அணைக்கட்டுகளை கட்டியிருக்கிறார் கலைஞர். சென்னையில 5 பெரிய குளங்களை வெட்டி இருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். எங்க? ரேஸ் கோர்ஸ்ல. சென்னை மழை வெள்ளத்தால் மிதந்த ஒரு நகரம் இன்னைக்கு மழை வெள்ள பாதிப்பிலிருந்து தப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. எப்படி? நீங்கள் புகழ்வாடிய ஜெயலலிதா மேடம் ஆட்சியில சென்னையில 400 பேர் செத்தான் மழை வெள்ளத்துல. இன்னைக்கு அப்படியா இருக்குது சென்னை? அப்போ உங்களுக்கு வேற யாரோ உங்களை இயக்குகிறார்கள், வேற யாருக்கிட்டயோ நீங்க வந்து ஹெவியா எதையோ வாங்கி கொண்டு தமிழ்நாட்டை சீரழிக்கணுங்கிறதுக்காக நீங்க தமிழ்நாட்டின் மீது திட்டமிட்டு நீங்க என்ன செய்றீங்க, அவதூறை விதைக்கிறீர்கள். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை வெல்ல முடியாது என்று தெரிந்த ஆரியம், தெரிந்த RSS, தெரிந்த பாஜக உங்களை களமிறக்கி இருக்கிறது. நீங்கள் மறுவைத்துக் கொண்டு மாறு வேடத்தில் வந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் ஏமாறப் போவதில்லை. உங்களை பார்க்க வரக்கூடிய வாலிப பிள்ளைகள், உங்களை பார்க்க வரக்கூடிய பதின் பருவத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் உங்களால் கவரப்பட்டிருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு வாக்குகளை கூட செலுத்தலாம். ஆனால் ஓரளவு சிந்திக்கும் திறன் கொண்ட ஒரு தமிழனும் ஒரு தமிழச்சியும் ஒரு சகோதரனும் ஒரு சகோதரியும் நிச்சயமாக உங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள். அவர்கள் இந்த அரசின் பக்கம் நிற்பார்கள். அதை நான் உறுதியா சொல்றேன். இன்னைக்கு சுகாதாரத்துல தமிழ்நாடு முதலிடம், இன்றைக்கு உயர்கல்வியில, இன்றைக்கு ஸ்போர்ட்ஸ்ல எல்லாம் ஒன்றிய அரசோட ரிப்போர்ட். சுழன்று சுழன்று ஒருத்தர் வந்து கல்வியில தமிழ்நாட்டை வந்து கொண்டு வர்றதுக்கு பாடாப்பட்டு இருக்கிறார் முதலமைச்சரும். அவரோட சேர்ந்து நிக்க நேரம் இல்லாம ஓடிட்டு இருக்கிறார் இந்த நாட்டினுடைய கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ். நீங்க என்ன சொல்றீங்க? இல்ல, உங்களுடைய தவறான டேட்டாஸ் எல்லாம் இருக்கட்டும், அதை மக்கள் மன்றத்தில் நாங்கள் முறியடிப்போம் என்று சொல்லி பார்க்கலாம். இந்த சண்டைய போற்றலாம். நீங்களா நாங்களா, நீயா நானா மாதிரி நீயா நானா, நீங்களா நாங்களா, சண்டைக்கு தயாராகும். களத்தில் பார்க்கலாம், களம் பதில் சொல்லும். 2026 தேர்தல் முடிவுகள் அதை உறக்கச் சொல்லும். தமிழன் மீண்டும் ஒரு முறை ஏமாந்து போக மாட்டான் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அவன் ஏமாந்த காலங்கள் எல்லாம் தமிழ்நாடு பின்னோக்கி இழுத்து வரப்பட்டிருக்கிறது. ஆகிய ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பொழுதெல்லாம் திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட அற்புதமான திட்டங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. மீண்டும் அந்த தவறை தமிழன் ஒருபோதும் செய்ய மாட்டான் என்பதை உறக்கச் சொல்லி மீண்டும் ஒருமுறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.